வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழை பகுதி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasa Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
புஸ்தகத்துல முன்னூத்தி இருபத்தி நாலுன்னு எழுதியிருக்கு, அது முன்னூத்தி இருபத்தஞ்சு ஆக்கி. நிமிர்ந்த முதுகும் குனிந்து சிறந்த முகமும் திறங்கி நிறைந்த வயிறும் சரிந்து தடியூனி.
நிமிர்ந்த முதுகும் குனிந்து சிறந்த முகமும் திறங்கி நிறைந்த வயிறும் சரிந்து தடியோனே.
நெகிழ்ந்து சடலம் தளர்ந்து விளங்கு விழியங்கிரண்டு நினைந்த மதியும் கலங்கி மனையாள் கண்டு.
நெகிழ்ந்து சடலம் தளர்ந்து விளங்கு விழியங்கிரண்டு நினைந்த மதியும் கலங்கி மனையாள் கண்டு.
உமிழ்ந்து பலரும் கடிந்து சிறந்த இயலும் பெயர்ந்து உறைந்த உயிரும் கழன்ற வீடு நாழும்.
பலரும் கடிந்து சிறந்த இயலும் பெயர்ந்து உறைந்த உயிரும் கழன்று வீடு நாளும்.
உகந்து மனமும் குளிர்ந்து பயங்கொள் தருமம் புரிந்து ஒடுங்கி நினையும் பணி மகிழ்வேனோ முருகா.
உகந்து மனமும் குளிர்ந்து பயன் கொண்டருமம் புரிந்து ஒடுங்கி நினையும் பணிந்து மகிழ்வேனோ.
நிமிந்தியனவங்கணங்கள் குணங்கர் பலவும் கொழும் திரண்ட மதியும் புரிந்து முதுசூரன் சீரம் கை முழுதும் குடை நீணங்கள் குடலும் தொலை சீனங்கழுகொடும் பெருங்குருதி மொழி அமிழ்தி மிகவும் பிணங்கள்
அயன்று மதி கொண்டு மண்ட
அடர்ந்தாயமும் துறந்து போருவேணே அரங்கலவை கடம்பு
புரிந்து புணரும் குறிஞ்சி
அரங்கை மனமும் புணர்ந்த பெருமாளே முருக உகந்து மனமும்
குளிர்ந்து பயல் கொள்தருமம் புரிந்து.
ஒடுங்கி நினையும் பணிந்து மகிழ்வே நோ முருக. ஆ, ஆ, ஆ.
மீண்டும் பகுதி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.